நீங்க கோயிலுக்கு போறீங்க, சாமி கும்பிடுறீங்க, ஓகே. ஆனா நீங்க கும்பிடுற கடவுளை உங்க கூடயே வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு வழி இருக்குது, சொல்றேன் கேக்குறீங்களா? நான் பத்தாவது படிக்கும்போது என்னோட பிடி மாஸ்டர் எங்க கிளாஸ கிரவுண்டுக்கு கூப்பிட்டாரு. எல்லாரு கையிலையும் ஒரு பலூனை கொடுத்தாரு. ஊதுங்கிறானாரு. நாங்களும் ஊதுனோம். கட்டுங்கிறானாரு, கட்டிவிட்டோம். உங்க பேரை எழுதுங்கிறானாரு, எங்க பேரையும் பேனால எழுதி விட்டோம். பிடி மாஸ்டர் சொன்னாரு, இந்த பலூனுகளை கொண்டு போய் உங்க கிளாஸ் ரூம்ல போட்டு ஃபேனையும் போட்டு விட்டுட்டு டோரையும் க்ளோஸ் பண்ணிட்டு வாங்குறானாரு. நாங்களும் அந்த மாதிரியே பண்ணிவிட்டோம். ஐந்து நிமிடம் கழித்து பிடி மாஸ்டர் சொன்னாரு, டேய் இப்ப நீங்க எல்லாம் கிளாஸ் ரூமுக்குள்ள போங்க, கதவை திறங்க, ஃபேனை ஆஃப் பண்ணுங்க, உங்க பேரு போட்ட பலூனை எடுத்துன்னு வந்துடணும், அஞ்சு நிமிஷம் தான் டைம் உங்களுக்கு அப்படின்னாரு. நாங்க ஓடணும் வேகமா. ஓடி போய் தேடினா என் பேரு போட்ட பலூனு எனக்கு கிடைக்கவே இல்லைங்க. கந்தசாமி பேரு போட்ட பலூனு வருது, முத்துசாமி பேரு போட்ட பலூனும் வருது, என் பலூனு வரல. அஞ்சு நிமிஷம் அலையிறோம், முடியல, வந்துட்டோம். அப்ப பிடி மாஸ்டர் சொன்னாரு, ஏண்டா உன் வகுப்பிலே இருக்கின்ற எல்லாரு பேரும் உனக்கு தெரியுமான்னு கேட்டாரு. தெரியும், இங்க எல்லாருக்குமே தெரியும் சார் அப்படின்னும். அப்படியா, திரும்பி போங்க, பலூனை எடு. ராமசாமி பேரு போட்டிருந்தா ராமசாமி கிட்ட கொடுத்துடு, முத்துசாமி பேரு போட்டிருந்தா முத்துசாமி கிட்ட கொடுத்துரு அப்படின்னாரு. அந்த மாதிரி செஞ்சாங்க. ரெண்டே நிமிடத்திலே எல்லாருடைய பலூனும் எல்லாரு கையிலையும் இருந்தது. நம்முடைய வாழ்க்கையும் இப்படித்தாங்க. நம்ம பேரை தேடுறோம், நமக்கு என்ன வேணுங்கிறத தேடிக்கிட்டே இருக்கிறோம். அடுத்தவனுக்கு தேவையான ஒன்று நம்ம கிட்ட வந்தா கூட அவன்கிட்ட போய் அதை கொடுப்போம்னு தோன்றது இல்லை. ஒரு நாளைக்கு ஐந்து நிமிடமாவது உங்கள் மீது அக்கறை கொண்டவர்களுக்கு என்ன தேவை என்று யோசியுங்கள். நீங்க அப்படி யோசிக்கும் போது ஒரு ஆளு உங்க கூடயே உட்காந்தி குறுகுருன்னு பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அவரு வேற யாரும் இல்லைங்க, அவர்தான் கடவுள். இந்த பூ உலகிற்கு உங்களுக்கு தனி திறமைகளை கொடுத்து அனுப்பி வைக்கப்பட்டு அந்த திறமைகளை பயன்படுத்தி நாலு பேருக்கு ஏதாவது செய்ய மாட்டீங்களான்னு தினந்தோறும் ஏங்குற ஆளு அவரு. அப்படி நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கூடயே வந்து நின்னுக்குவாருங்க. நான் அதை உணர்ந்திருக்கிறேன். நான் யாருக்காவது உதவி செய்து விட்டு வந்தால் என் மனசு ரொம்ப லைட்டா இருக்குது, நிறைவா இருக்குது, மகிழ்வா இருக்குது. படுத்தா உடனே தூங்கிடுவேன், நிம்மதியா தூங்குவேன். ஏன்னா என்னை தாளாட்டி தூங்க வைப்பதே அவன்தானே. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. உங்களோடும் கடவுள் இருப்பதை உங்களால் உணர முடியும்.